வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? ரொம்ப ரொம்ப சந்தோஷம். வெளியில் என் மருமக என் ஒய்ஃபுக்கு வந்து இந்த ஃபவுண்டேஷன் போட்டுருக்காங்க. டி நகர் போயிருந்தேன் இன்றைக்கி. அப்படியே பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு அப்படியே சரவண ஸ்டோரில் போயிட்டு ஒரே ஒரு பெல்ட் வாங்க தான் போனாங்க. அந்த லேடிஸ் வந்து இடுப்பில் கட்டிப்பாங்க இல்லையா, அந்த டைமண்ட் டைமண்டாக. சார் அதை வாங்கணும் போனால் வாங்க தான் போனோம் போ போனோம். பட் இன்னமும் வாங்கிட்டாங்க. குழந்தைங்க பொம்மை கிம்மெல்லாம் வாங்கிட்டாங்க. ஒரு சின்னதாக ஒரு ஃபவுண்டேஷன் மாதிரி ஒன்று வாங்கினாங்க மருமக குட்டியாக, இரநூத்தி முப்பது ரூபா என்னமோ. அது எங்கள் ஒய்ஃபு போட்டுன்னு இருக்காங்க. நீங்கள் பாருங்கள். போகலாமா? வாங்க.
ட்ரையல்.
ட்ரையல் அதாவது ட்ரையல் கேலி தெர மேக்கப் தெரியல
ட்ரையல் ட்ரையல்.
ಕೈ
விக்கி விக்கி பில்லா தேர்றா விக்கி விக்கி பில்லா தேர் படா ப்ளீஸ்.
பாட்டு சீரியஸ்.
இதுவரை மண்ணில் இருக்கும் சில துன்பங்களை நான் மறப்போம்.
நல்லா நல்லா கால் சேனைய
ம் அக்கிங்கரை.
கடிகாரமும் மருமகள் மாமியாருக்கு மேக்கப். மாமியாருக்கு அப்படியே
ಮೂಕು ಕೊಡಂಜರ ಅತ್ತಸಿ.
कोडा मी अभी त्याला काय करणार त्याला त्याला मी मेकअप तैती
ரெஸ்பான்ஸு கர்ணாதனம். உருகி உருகி போ சாரி சாரி போனதடி என் உள்ளம் யானியே நீ இன்றி
मोतीरवा ஆய் மா திடீர்னு கத்தரி. ஏய் குலு
மனசுலாயோ. சாரி பாட்டி சார் மேக்கப் தேர
ஆய் நான் பாட்டு
அம்மா அம்மா சார்.
அம்மா
டில்லிக்கு ராஜானாலும் பாட்டி சொல்ல தட்டாதே. ப மாதிரி பட்ட படிப்பு படித்திருந்தாலும் பாட்டி.
காய்கறில பாட்டி சொல்ல தட்டாதேப்பா. அது தோணு ஜாலியாக சார் கெட கால சார்.
அம்மா முருகா முருகா முருகா.
குளி குளி சார்.
சிட்டுக்குருவி முத்தம் கொடுத்து காய்.
ಎಲ್ಲ ಕೊಟ್ಟು ಕೊಡು.
ஆ.
ದಿಕ್ಕುಡ ಗಡಿ. ಓ ದುಂಕಣ್ಣ ಯಾರ ಯಾರ ದುಂಕಡು ದುಂಕಡು ರೋಗರ ಯಾರ.
நைஸ் ஸ்டைல் மக்கா மிசி காயே என்ன டிஃப்ரெண்ட்?
ரோட் சார்.
ಏ.
இவங்க தான் மேக்கப் போட்டாங்க.
அது அது.
இவங்க மேக்கப் போடுறாங்களே சொல்லுங்கள். இவங்க மேக்கப் போட்டது ம- மருமகள், மருமகளுக்கு மாமியாருக்கு போட்ட மேக்கப் பிஃபோர் ஆஃப்டர் பார்க்கலாம். என்னோட வெள்ளையா இருக்க. சரி ஓகே.